Hello my dear friends, welcome back to MSLOVEPH channel. இன்றைக்கி ஆஃப்டர்நூன் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப சோகமாக போச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து கீழே வழுக்கி விழுந்துட்டேன். ஏன்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் காட்டுற பாருங்க. நான் தம்பிக்கு ரைம்ஸ் வச்சுட்டு பாட்டு போட்டுகிட்டே அப்படியே சாப்பாடு ஊட்டிகிட்டு இருந்தேன். அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா ஆரோக்கு போகிற பைப் வந்து அப்படியே விட்டுட்டுருக்கு. விட்டு அது ஃபுல்லாக தண்ணி வந்து தரையில் இருந்திருக்கு. ஸோ தரையோட கலரும் தண்ணியோட கலரும் சரியாக தெரியல. கால் வந்து நான் வைக்கும்போது ஆனால் உணர்ந்துட்டேன் தண்ணின்னு சொல்லி காலை எடுக்கிறதுக்குள்ளே நான் வழுக்கி விழுந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அழுகையாக வந்துருச்சு, வலி தாங்க வேற முடியல. அதுக்கப்புறமா அந்த ஆரோ பைப்பு இழுத்தா ஹைட்டும் எட்டலை. ஜிங்க் வழியாவோ இல்லைன்னா ஜன்னல் வழியாவோ நம்ம வந்து தண்ணி அப்படியே வெளிப்பக்கம் விட்டுடலாம். இது வந்து வேஸ்டேஜ் தண்ணி வந்துட்டுருக்கு. சரி, இது எப்படி வேஸ்ட் பண்ணுறதுன்னு குண்டானில் பிடிச்சி பிடிச்சி நான் எடுத்துகிட்டு போய் ரெஸ்ட் ரூமில் ஊற்றி வச்சுட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீட்டில் இருக்கவங்க கிட்ட தான் ரெண்டு முருங்கைக்கீரை பறிச்சதுக்கு அவ்வளோ சண்டை போட்டாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பக்கத்தில் இருக்கவங்களாம் இப்படி இருந்தால் எப்படி ஃப்ரெண்ட்ஸ் நம்மலாம் வந்து ஒரு ஹாப்பியாக இருக்கிறதுனே தெரியல. அதுக்கப்புறம் காலையில் வந்து தக்காளி சாதமும் முட்டைலாம் செஞ்சுருந்தேன். டீ வந்து பெயிண்டிங் வேலை நடக்குது. ஸோ பெயிண்டருக்கு வந்து டீ போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்ம வந்து தொடச்சி எடுத்துடலாம் சொல்லி என்கிட்ட இருந்த ஒரு நைட்டி எடுத்துகிட்டு போய் அப்படியே வீடை ஃபுல்லாக தொடச்சி புழிஞ்சு எடுத்துட்டேன். காலையில் பாப்பா விளையாடி வச்சுட்டு போன டாய்ஸ் எல்லாம் அங்கங்கங்கே இருந்துச்சு. ஸ்கூல் கிளம்புறதுக்கு முன்னாடி மேடம் டாய்ஸ் வச்சு தான் விளையாடுவாங்க வீடு ஃபுல்லாக. நிறைய பேர் கேட்குறீங்க, நீங்கள் வந்து உங்கள் அக்கா வீடை வந்து குறை சொல்கிறீங்களே, உங்கள் வீடை ஃபஸ்ட்டு நீங்கள் நீட்டாக வச்சுருக்கீங்களா? குழந்தைங்க இருக்க வீடு இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குமே. நம்ம என்ன தான் நீட்டாக க்ளீன் பண்ணாலுமே குழந்தைங்க இருக்க வீட்டுக்கு அழகே ஃபஸ்ட்டு அந்த பொருளுங்கெல்லாம் அங்கங்கே இருக்கிறது தான். வீடு க்ளீனாக இருக்கிறது வேறு, பொருளை பாழாக்குறது வேறு. நான் வந்து ஃபஸ்ட்டு ஒய்ஃபு, எங்கள் அக்கா வந்து பொருளை பாழாக்குறாங்கன்னு தான் அந்த வீடியோவில் சொன்னேனே தவிர வீட்டை நீட்டாக வச்சுருக்கிறத பற்றி நான் சொல்லவே இல்லை. நீங்கள் அதை ஃபஸ்ட் ஆஃப் ஆல் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் வேலை நடக்குது. சரி ஓகே, வழுக்கி விழுந்துட்டோம், அதெல்லாம் தாண்டி வந்து பார்த்தா நான் ஒரு பெயிண்ட் கலர் சூஸ் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். வரண்டாக்கு இது நான் சூஸ் பண்ண கலர் தான். Light violet, dark violet அந்த மாதிரி அடித்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணேன். அது கரெக்டாக வாங்கிட்டு வந்துட்டாங்க ஹஸ்பண்ட். நான் வெளியில் வந்து பீகாக் கலர் வந்து நான் சொல்லி அமிச்சேன், நம்பருமே கொடுத்து அமிச்சேன். கடைசியில் ஸ்கை ப்ளூ கலர் வாங்கிட்டு வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு என்னவோ ஸ்கை ப்ளூ வந்து நல்லா இருக்க மாதிரி தோணலை, மனசுமே டிப்ரெஷன் ஆகிடுச்சு. என்னடா இது பெயிண்ட் நம்ம ஒன்று சொன்னோம் கலர் ஒன்று வந்திருக்கேன்ற மாதிரி வீட்டுக்கு இது ஒரு லுக்காகவே இல்லைன்னு நான் நினைக்கிறேன். உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மட்டும் ப்ளீஸ் தயவு செஞ்சு எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள், என்ன கலர் அடித்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் பீகாக் கலர் தான் சூஸ் பண்ணேன். இந்த கலர் ப்ளூ போய் வாங்கிட்டு வந்துட்டாங்க, மாற்றி வாங்கிட்டு வந்துட்டாங்க. வேறு வழியும் இல்லை, ஏன்னா இது கலக்கி கொடுத்துருவாங்க, அதனால் ரிட்டனும் வாங்க மாட்டாங்களாம். ஸோ மைண்டு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சரின்னு சொல்லிட்டு வெயிலில் கொஞ்சம் நேரம் போயிட்டு அவங்களுக்கு டீ எல்லாம் கொடுத்துட்டு வந்தோம். தம்பி அழுதுகிட்டே இருந்தான். சரி அவனுக்கு எதாவது ஜூஸ் போடலாம் அப்படின்னு சொல்லி தர்பூசணி ஜூஸ் வந்து நாட்டு சக்கரை போட்டு பிளான் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ்.
அதுக்கப்புறம் ஜூஸ் அரைக்கலான்னு பார்த்தா ஃபஸ்ட்டு மிக்சி வந்து ஓடவே இல்லை. ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. கொஞ்ச நாளாகவே என்னன்னு தெரியல, வீட்டில் இருக்க எல்லா எலக்ட்ரானிக்ஸ் திங்ஸும் அப்படியே ரிப்பேர் ஆகிட்டே இருக்குது. அது என்ன பிரச்சனைன்னு எனக்கும் தெரியல ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஒரேடியாக நான் வந்து நாட்டு சர்க்கரை, கொஞ்சமாக இஞ்சி போட்டு எப்பயுமே தர்பூசணி வந்து ஜூஸ் செஞ்சு குடிங்க. குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது, சளி பிடிக்காது. நான் எப்பயுமே அப்படி தான் போடுவேன். அதுக்கப்புறமா நானும் குடிக்கலாம் சொல்லிட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு வந்துட்டேன். ஏன்னா பாப்பா இப்போ ஸ்கூல்லேருந்து வந்தோடனே வெயிலில் ரொம்ப டயர்டாக வருவா. சரி அவளுக்கு வீட்டில் இருக்கிறத வச்சு போட்டு கொடுக்கலாமேன்னு போட்டேன். தம்பி வந்து சாப்பிடும்போது எப்படி என்ஜாய் பண்ணுறாரு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அவர் ரொம்ப நாட்டி, அப்படியே சமத்து குழந்தை மாதிரி சாப்பிட்ற மாதிரி ஆக்ட் பண்ணுவார். ஆனால் சாப்பிடவே மாட்டான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு டம்ளருக்கு இப்போ நான் ஒரு மணி நேரம் அவன் பின்னாடி திரியணும், அப்போ தான் சாப்பிடுவான். அதை விளையாடணுன்ற எண்ணம் வருதே தவிர சாப்பிட்ணுன்ற எண்ணம் வர மாட்டுது. கீழே தான் துப்புறான். அவனுக்கு சாப்பிட இன்னும் பழக்கமே வரல. நானும் ட்ரை பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். யாரெல்லாம் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் வந்து குழந்தைங்களுக்கு ஊட்டுவீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் சின்ன வயசில் ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் வந்து துருவி வச்சுருந்தாங்க. அதை தெரியாமல் விளையாடும் போது நான் கொட்டிட்டேன். எங்கள் அம்மா தொடப்பத்தாலேயே என்னை அடிச்சிட்டாங்க. இப்போ தான் ஏன் அடித்தாங்கன்னு எனக்கு தெரியுது. வீட்டில் இந்த மாதிரி பைப்பில் தண்ணி வந்ததே நம்மளால் தாங்க முடியல, கஷ்டமாக இருக்குது. அவங்க எவ்வளோ வேலை செஞ்சு நம்மளை காப்பாற்றியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நீங்களாம் சின்ன வயசில் எதுக்காக அம்மா அப்பா கிட்ட அடி வாங்கியிருக்கீங்க, நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாப்பாவும் நானும் இப்போ ஜூஸ் குடிக்கிறோம். நீங்களும் போயிட்டு ஜூஸ் குடிங்க. Tata, bye friends.